Hi friends, welcome back to hami's kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, egg rice வந்து சிம்பிளாக வீட்டில் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு வந்து முதல்ல வந்து ஒரு வாணல் வச்சுருக்கேன். அதில் சூடு ஏறினதும் கொஞ்சோண்டு ஆயில் சேர்த்து கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன். அது பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதையும் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து பச்சை மிளகாய் சேர்க்கலை, இதை மட்டும்தான் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து ஒரு அஞ்சு முட்டை வந்து நான் உடச்சி ஊற்றிக்க போகிறேன். முட்டையும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. முட்டை அதிகமாக சேர்த்தா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் நான் ஒரு அஞ்சு முட்டை சேர்த்துருக்கேங்க. பாருங்கள், இப்படி நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு விட்டு இப்படி பெரட்டி விட்டிங்கன்னா முட்டை அப்படியே ஒடியாமல் கொஞ்சம் இதுவாக நல்லாயிருக்கும். பெருசு பெருசாக இருக்கிற மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து சாதத்தை சேர்த்துக்கலாம். உப்பும் நம்ம தேவையான அளவு சேர்த்து இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியான egg rice வந்து வீட்டிலேயே ரெடிங்க. இதுக்கு வந்து நம்ம கடைக்கு போகணுன்னு அவசியமே இல்லை. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please thank you, thanks for வாட்சிங். எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.